வணக்கம். இந்த கொஞ்ச நாள் பெஞ்ச மழையால அப்பாடா மழை சீசன் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறீங்களா? அப்போ கண்டிப்பா நீங்க இதை கேட்டே ஆகணும். வடகிழக்கு பருவமழையோட உண்மையான ஆட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஆமாம், சரியா சொல்லணும்னா இப்போ வரைக்கும் பெய்தது வெறும் ட்ரெய்லர் தான். அசல் படமே இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது.
நம்மள சால மந்தி இப்போ இடையா நினைச்சிட்டு இருக்கோம், அப்பாடா பருவமழை ஒரு வழியா முடிஞ்சிடுச்சுன்னு. ஆனா உண்மை அது இல்ல. இப்போ பேஞ்சது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். அசல் நிலவரம் என்னன்னு பாப்போமா?
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் பேஞ்ச மழைக்கே நம்ம ஊர்ல பல இடங்கள் வெள்ளக்காடா ஆயிடுச்சு. வானிலை ஆய்வு மையம் சொல்ற மாதிரி உண்மையான தீவிரம் இனிமேதான் ஆரம்பிக்க போகுதுன்னா நாம இன்னும் எவ்ளோ ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி, இப்போ அந்த முன்னறிவிப்போட முக்கியமான பகுதிக்கு வருவோம். வரப்போற இந்த தீவிரமான வானிலைக்கு காரணமா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல்ல உருவாயிட்டு வருது.
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா இது வங்கக்கடல்ல உருவாகி கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி நேரா நம்ம தமிழ்நாட்டு கடற்கரைய நோக்கி வரப்போகுது. இதோட விளைவு மிக கனமழையிலிருந்து அதிகனமழை வரைக்கும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 4 நாளே ரொம்ப ரொம்ப கவனமா குறிச்சு வச்சுக்கோங்க. அக்டோபர் 26ல இருந்து 29 வரைக்கும் மழை படிப்படியா அதிகமாகி 29ஆம் தேதி அதோட உச்சத்தை அடையும். இதனால தான் பல மாவட்டங்கள்ல மறுபடியும் ஸ்கூல், காலேஜுக்கு லீவு விடுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்து, இந்த மழை ஒன்னும் தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி பெய்ய போறதில்ல. எந்தெந்த பகுதியில எப்படி இருக்கும்னு இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஒரு சிஸ்டமோட பாதை, அதாவது அது போற திசைதான் ரொம்ப முக்கியம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பாத்தீங்கன்னா வடக்கு வடமேற்கு திசையில நகர்றதுனால மழையோட மொத்த தாக்கமும் நம்ம வட தமிழக மாவட்டங்கள் மேலதான் இருக்க போகுதுன்னு கணிச்சிருக்காங்க.
பாருங்க, வட தமிழகத்துக்கும் தென் தமிழகத்துக்கும் மழையில எவ்ளோ பெரிய வித்தியாசம். தென் மாவட்டங்கள்ல கடைசியா பேஞ்ச கனமழையிலிருந்து ஒரு சின்ன பிரேக் கிடைக்கும். ஆனா வட தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய மழையை எதிர்கொள்ள போறாங்க. இந்த டேபிள பார்த்தாலே நமக்கு ஒரு தெளிவான படம் கிடைச்சிடும். சென்னை, கடலூர் மாதிரியான கடலோர வட மாவட்டங்கள்ல அதிகன மழை, வேலூர் மாதிரி உள் மாவட்டங்கள்ல கனமழை, டெல்டா தென் மாவட்டங்கள்ல மழையோட தீவிரம் குறைவாவே இருக்கும். சோ உங்க மாவட்டம் எந்த லிஸ்ட்ல வருதுன்னு கவனமா பாத்துக்கோங்க.
சரி, அப்போ எந்த மாவட்டங்கள் தான் ரொம்ப பெரிய பாதிப்பை சந்திக்க போகுது? இதுதான் இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற கேள்வி இல்லையா?
இப்போ வர்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வார்னிங். இந்த வரப்போற மழையால மிகவும் மோசமா பாதிக்கப்பட போற பகுதிகள் எதுன்னு பாப்போம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அப்புறம் புதுச்சேரியன் காரைக்கால். இந்த லிஸ்ட்ல இருக்கிற கடலோர மாவட்டங்கள் தான் இப்போ ஹை அலர்ட்ல இருக்கணும். ஏன்னா இந்த சிஸ்டமோட நேரடி பாதையில இருக்கிறது இந்த இடங்கள் தான்.
இத நல்லா கேட்டுக்கோங்க. இது வெறும் எச்சரிக்கை மட்டும் இல்ல, வரப்போற மழையோட அளவையும் அதனால வரக்கூடிய வெள்ளத்தோட தீவிரத்தையும் சொல்ற ஒரு பயங்கரமான வாக்கியம். இந்த மாச கடைசிக்குள்ள இந்த மாவட்டங்கள் தண்ணியில மிதத்துற ஒரு ஆபாயம் இருக்கு.
சரி, இந்த ஒரு மழையோட எல்லாம் முடிஞ்சிடுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இந்த வடகிழக்கு பருவமழையோட நீண்ட கால கண்ணோட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
இந்த வரிசைய பாருங்க. முதல்ல இப்போ அக்டோபர் கடைசியில ஒரு தீவிரமான மழை. அடுத்த மாசம் நவம்பர்ல புயல் உருவாக வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அப்புறம் டிசம்பர்லயும் கூட கடுமையான புயல்களோட ஆபத்து தொடரும். சோ இது ஒரு நீங்க சவாலான ஒரு சீசன்.
இந்த தேதிகளை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நவம்பரோட இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரம், அப்புறம் டிசம்பரோட முதல் வாரம். இந்த காலத்துல நம்ம ரொம்ப தீவிரமான புயல்களையும் கனமழையையும் எதிர்பார்க்கணும். சோ நாம இப்போ காட்டுற ஜாக்கிரதை உணர்வு இதோட முடிஞ்சிடக்கூடாது.
இறுதியா நம்ம இந்த விளக்கத்தோட மைய கருத்தை இப்போ தொகுத்து பாத்திரலாம்.
சோ ஒரு விஷயத்த நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மழை முடிஞ்சிடுச்சுன்னு சாதாரணமா இருந்துராதீங்க. இது வெறும் ஆரம்பந்தான். உண்மையான பருவமழையோட ஆட்டமே இனிமேதான் தொடங்க போகுது. தயாரா இருங்க, விழிப்புணர்வோட இருங்க.
இந்த கேள்விய நீங்களே உங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இந்த முன்னறிவிப்பை கேட்டதுக்கு அப்புறம் வரப்போற நாட்களை எதிர்கொள்ள நீங்க தயாரா இருக்கீங்களா? ஜாக்கிரதையா இருங்க, பாதுகாப்பா இருங்க.